அடுத்து பேட்டிங் யார் இருக்கிறாங்க?
ஒரே பால் தான் போட்டாங்க.
அடுத்து பேட்டிங்
எடுத்தோடனே அடுத்து பேட்டிங்க.
எதுவும் பேசாதீங்க, வார்த்தை கீர்த்தை எதுவும் பேசாதீங்க. வீடியோ.
ஆமாம், கெட்ட வார்த்தைக்கு இது பேசிடாதீங்கப்பா.
ஒரு பால்.
ஷாட்டு.
ஓபி.
சிக்ஸு. Wide wide.
பேட்டும் இருக்கு.
சாட்ரா சாட்ரா.
கேட்ச்ல இல்ல.
ஏ, இப்போ சிக்ஸு தானே?
ஆ, சிக்ஸ்னா.
ஆ, ஸ்கோர் நல்லா கணக்கு வச்சுக்கோங்க. சாமி கும்பிட்டாச்சா செல்வா? ஆ, நான் குருந்தமலை முடிச்சுட்டு, இந்த என்ன குமரகுன்றம் முடிச்சுட்டு, பத்திரகாளியம்மன் கோயில் முடிச்சுட்டு வந்துட்டேன். முனி இங்கே இது குருந்தமலை மட்டும் எடுத்தால் சரி.
ஏய், யார் எனத்துல சொல்றது?
சொல்லலாம்.
பாத்தியா?
ஷாட்னா.
நான் சொன்னேன்ல.
4 4.
பேட் வேணா மாத்தி ஆடுறா.
போடு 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 போடு. எல்லாம் ரெண்டு தான், எல்லாம் ரெண்டு தான்.
போண்டா, வேண்டாம் விடு. பொறுமை.
16.
நாங்கள் அஞ்சுலேயும் மாறு போடுவோம்.
ஸ்கோர் 16.
ஓவர் முடிஞ்சா சொல்லுங்க.
சொல்லிடு தம்பி, அதெல்லாம் கடைசியில் சொல்லிட்டு. கபடி விளையாடுறீங்களா? எது கடைசி தெரியா?
ஆடாடாடாடா. ஆ. சொல்லுங்க. ஆ, சொல்லு இளவரசா.
தம்பி, பாலை பார்த்து ஓடுப்பா. ஏன் என்ன?
பரவாயில்ல.
பொறுமையா ஆடு.
இல்லை, நான் அக்கா அங்கே இருப்பாங்க, பார்த்துக்க. இல்லாட்டி தம்பி இருப்பான்.
டேய், ஏடா.
ஆ, அங்கே வீட்டில் தான் இருக்கிறாங்க. சரி, இந்த நம்பர் பண்ணுறதேண்ணா. ஆ.
மத்தியானம் சாப்பிடுவோம்.
போகணும், சாப்பிட்டு வாங்க. அம்பான்லாம் வந்துட்டு கிளம்புங்க.
ஓடு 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 ஓடு. தம்பி, நாங்கள் மேட்ச்ல வந்தோம்னா நாங்கள் மேட்ச் முடியுது வரைக்கும் நாங்கள் சோறே சோறே.
ஆடி 70 பிளாகர் ஆமா 7K வச்சிருக்காரு.
அட இரு, அவங்க கூட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
ஷாட்டு.
ஷாட்.
அது 6 போயிருச்சு.
ஷார்ட்ரா எடுத்தீங்களா?
6.
போறா.
கிரிக்கெட் விளையாண்டுக்கிற அப்படியே video.
மட்டும்
Super shot, super shot.
நேத்து வாங்கினா
ஒரு ரன், ஒரு ரன் போதும் போதும். ஓட எங்க அவுட் ஆயிடாதா?
போடு, சிங்கிள் போடு.
ஆ சொல்லு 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 சொல்லு.
நீ அதுக்கப்புறம் வர மாட்டேன், கொண்டாடா. என்கிட்ட வை, என்கிட்ட போடு.
டெட் பால் இல்லையா?
இல்ல, நான் வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட இருந்தா வந்து கேட்டு பாரு.
உட்கார்றாம்பா.
ஆ சரி, நான் வந்துட்டு கூப்பிட்றேன்.
ஏடா எந்தெந்த கோயிலுக்கு போறீங்க? பத்ரேம கோயில், அங்கே ஐயனார் கோயில், இங்கே இது சங்கர் கோயில். சாமி விட்டு வரமாங்கன்னா நீங்க இப்போ வீடியோக்கு போயிருவீங்க. பேசுறது என்று உனக்கு இருக்குது.
4 4 4 தான்.
2 2 2 ஓடிக்காடே.
ஏ 4 4 4 4 4 பேட்டிங் தானா?
4. ஹரிச்சந்திரனே ஏமாத்துருவான், நான் ஏமாற்ற மாட்டேன்.
ஷாட்டு. அது 6 தான், அது 6 தான்.
அடிக்கும் போது வாங்கினேன்.
அந்த பேட்டிங் பண்ணி 6 அடிச்சாங்க அந்த பையன் பேர் என்ன?
அப்போ என்ன
இங்க பாத்துருவாங்க அப்படின்னு
நிரஞ்சனா.
அப்படி இடையில பாய்
பந்தையவே தொலைச்சி போட்டா பாரு, தேடிட்டு இருக்கிறாங்க.
சூட் வண்டி எடுத்தனல்ல சொல்லிட்டேன் சிக்ஸ்னு.
உட்கார்றாம்பா.
6 சிக்ஸு. ஆ போதுமா?
ஓடு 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 ஓடு. மாமா
ஆச்சு முடிஞ்ச உனக்கு.
கம்முனர் வாய்
நாளைக்கு கூப்பிட்டு பாரு.
தம்பி வேலைக்கு ஓடுறா ஓடுறா.
ஓடு ஓடு ஓடு. ரெண்டு ரெண்டு ஓடலாம்.
வரல வரல வந்துடா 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 வாடா வாடா.
வேண்டாம் வேண்டாம்.
வந்தாச்சு வந்தாச்சு, ரீச் ஆயாச்சு.
எத்தனை ரன்னு?
ஷாட்டா.
செம சாட்ரா. பந்தோட ஒக்க மக்கா டபுள் 6 கொடுக்க வேண்டியதுக்கு.
42.
42.
40 ஆடுங்க போதும்.
ஏ உன்னை பத்தி நான் சொல்லியா வேண்டியதுல சபையில.
சாட்ரா சாட்ரா. ஓடு ஓடு. அது 4 6 ஆனு பாரு.
4 4 4 4
4. சூப்பரா சூப்பரா நிரஞ்சா.
அவ்வளவுதான் பாய், வீடியோ வந்துரும் பாய் நாளைக்கு.
நாளைக்கு இப்ப பாருங்க.
நாளைக்கு வா, என்ன நான் சேனல் நேம் ஸ்டோரி ஓட்டுறேன். இப்ப பாருங்க பாய், கம்மியான ஆட்ரா.
சாட்ரா சாட்ரா.
ஏ பதட்டப்படுத்தாதீங்கடா.
47
ஏ பிரபண்ண, அன்னைக்கு செல்ல
ஓவர் த்ரோ. ஓடு ஓடு.
நம்ம பசங்க கூட பிரிச்சு பிரிச்சு விளையாட்டு இருந்தேன்.
48.
மொத்தம் 8 பேர், 4 4 பேர் விளையாட்டு இருந்தேன். இவன் ஆப்போசிட்
ஏ 48 தான்டா.
பாலு ஃபர்ஸ்ட் பால் என் ஃபர்ஸ்ட்டு நான் தான்
40.
48.
பேட்டிங் பிடிக்கிறேன். என்னங்கிற இவன் பால் போட்டுனா உனக்கு 3 பால், அவன் நிசாந்துக்கு 3 பால், மொத்தம் 6 பால் முடிஞ்சுனாங்கிறேன். எனக்கு தான் போட்டுக்கிற ஃபர்ஸ்ட் தான் நான் தான் இறங்கிக்கிறேன்.
ஆ ஆ பாலே முடிஞ்சு போச்சுன்ட்டானா.
அன்னைக்கு நீ தான் இருக்கிற ஓவரே முடிஞ்சுட்டான் இவன் தான்.
யாரு யாரு
ஓ
பேசுறியா?
49. ஆட்டம் இருந்துட்டு.
நேஷனல் இருக்கிறேன்.
சரி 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 சரி, ஓவர் போடுறாங்க. ஓவர் பாருங்க, ஓவர் பாருங்க. Come on boy, come on Niranjan, come on Niranjan. Cellphone உங்கள் கூட்ட கொடுத்துருந்தா நீங்கள் பவுலிங் போடையில் எடுத்துருந்துருப்பீங்க. போடு போடு, இது போ 6 4 4 4 4 4 4
54ரா.
ஏய் கீப்பர் சேஞ்ச் பண்ணு.
49 4 எவ்வளோ?
ஏய் 5 run keeper Change.
4 + 1.
54 54 sorry
Out தெரிஞ்ச தெரிஞ்சா அவுட்ரா, வெளியே போடா.
ஏ, அது நீ அது போற மட்டும் தான் கணக்கு வச்ச.
சொல்லு சொல்லு டேய்.
அதுல நீ 54 சொன்ன.
54.
கரெக்டாக தான் கணக்கு வச்சுக்கிறேன்.
இப்ப சும்மா வீசுனதுக்கு ஸ்டெம்ப் வந்து விழுந்ததுல
இல்லடா, இந்த அண்ணன் போர் அடிச்சும் போது 54
ஆமா.
நாம பார்த்து வீசுனது ஏய் இப்ப
இருந்து பாரு.
Come on come on Niranjan.
வீசு
54 ஆச்சு. உன்னை என்ன 28 ரன்னு தான்.
ஓவர்
தெரியலடா.
சரி 26 ரன்னு தான். டோட்டல் மிஸ்டேக் பண்ணி போட்டோம்.
தெரியலடா போவேனே.
போடு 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 போடு.
4
போட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம்.
அது 4 போயிடுச்சு. எவ்வளோடா?
58.
58 Score 58.
22 வேணும்.
Come on Niranjan, come on.
Out ஆயிரும் மாமா.
டேய் ஆடுறது
என்ன தம்பி இப்படி பேசுற?
எவ்வளோ ரன்னு?
சும்மா சொல்லு.
59. இப்போ ஒயிடோட 59.
தெரியலையா?
அவுட்டெல்லாம் யாரும் பேசல.
அவுட்டுன்னு சொல்லாதீங்களா? ஏன்டா?
அவுட்டுன்னு யாரோ சொன்னாங்க.
ஆ போடு போடு போடு. ஏ ஒயிட் ப்ளஸ் 1 எவ்வளோ ஆச்சு? 61 ஆச்சு.
உட்கார
ஆட்ரா சாட்ரா. ஏ போகாது, ஓடு குளிக்கல, ஓடு ஓடு ஓடு. டேய் நிரஞ்சானி ஓடியாந்துரு. சரி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். 64. பேட்டிங்டா பேட்டிங்டா.
நீங்க
Come on come on. அட இந்த பையன் பேர் என்னது? இதே தம்பி, இந்த பையன் பேர் நந்தா, மாந்தோப்பு நந்தா.
இவன் பேரு மாந்தோப்காரன்.
Come on Nanda. போடு போட கொக்கா மக்கா போயிருச்சு. ஓ போர்.
ஓடு மாங்காய் 2 கிலோ.
ஏ மாந்தோப்புக்கு அடிக்கிறீடா.
இது ஸ்கோர்
68.
68.
68.
இன்னும் 12ஆ?
ஆமா.
12 ரன். கரெக்டா உங்க ஈஸிடா,
ஏ 2 சிக்ஸ் அடிச்சா மேட்ச் முடிஞ்சதுடா.
80, 79, 6 8 தான் 80.
பொறுமையா ஆடுறான். பால் இருக்கு, மெதுவா ஆடுறான். இன்னும் 12 ரெண்டு.
நீங்க தான் அடிச்சு.
கமாண்ட்ரா கமாண்ட்ரா நந்தா.
எத்தனை ஓவர் இருக்குது?
நான் 2 சிக்ஸ் அடிச்சா மேட்ச் முடிஞ்சது. அது இன்னும் 3 ஓவர் இருக்குது.
68.
68.
68.
68.
நான் சொல்லியா,
ராஜு
6.
நான் சொல்லி என்ன பண்ணுவேன் பாத்தீங்களா?
எனக்கு காது கேட்கலடா.
10 ரன் கம்மியா போட்டுறேன்.
ஓவரே
கமாண்ட்ரா கமாண்ட்ரா.
எத்தனாவது ஓவர்? 12 ரன் தானே வேணும்.
சூப்பரு.
ஏய் நில்றா
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பொறுமையா இல்லை, நம்மளுக்கு ஓவர் கிடக்குது, பொறுமையா ஜெயிக்கிறது தான் முக்கியம்.
ஏன்னா
ஏ 2 ஓவர் இருக்குதுடா, 2 ஓவர் இருக்குது, கம்முன்னு இரு.
ஓவர் இருக்குடா.
அப்புறம் சுத்திட்டு கிடப்பேன்.
டேய் ரெக்கார்டு இருக்குது. யார் யார் ஓவர் போட்டாங்க? சாட்டு. ஐயோ
கேட்சா அவுட் சார்.
சரி போச்சாது விடு, போச்சாது விடு.
போச்சே ராஜா.
இருண்ணா இருண்ணா, வாடா வாடா உட்காந்து.
என்ன மாதிரி கீழே வர
இருக்குடா.
டேய் நல்ல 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 பேட்டிங்டா. டேய் தம்பி நந்தா, நல்ல பேட்டிங்.
டேய் நந்தா லெக்
பொறுமையாடு. இன்னும் 12 ரன்னு தான் வேணும்.
நந்தா 12 ரன் வேணும். லெக் அம்பயர் பாத்து.
நீங்களே ஆடி ஜெயிச்சுட்டு வந்துருங்க.
இன்னும் பூரா பொடி பொடி பசங்க இருக்கிறாங்க.
ஆ போயிட்டு 69
டேய் கமலேஷ்
69 11 ரன்.
போயிட்டு
டேய்
இல்லைண்ணா.
ஏச்ச திருப்பி கொடுத்துருவேன்.
கமான் நிரஞ்சா.
எங்க கோயிலுக்கு போய் பண்ணீங்கடா?
ம் ம் ஏன்
நீ சனிமா?
தண்ணி போடுற ராஜாடா.
ஆ மாலை எவ்வளோ?
அசிங்கமா
எத்தனை தண்ணி? டேய் அங்கேயே போய் தண்ணி போடுறா.
எடுத்து மோர் மோர்னு திங்கி உட்காந்துட்டு.
சரி come on come on come on.
ஓஹோ நீலாம்பூர்.
ஏ அமைக்கிறோம்.
ஏ 2 ரன் ஓடி. ஏய்
ஓடி ஓடி ராஜு, நீ ஓடி ராஜு.
Over throw over.
ஏ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நல்லா காடுறா, நல்லா காடுறா. 63.
சூப்பரா.
டேய் இருடா இருடா.
7 ரன் 7 ரன்.
ராஜு ஒரு சிங்கிள் போட்டு கொடு ராஜு.
ஏ ஆட்ரா ஆட்ரா ஷாட் போடுறோம்.
ஏ நீயா ஆடுறா.
ஆட்ரா பாத்துக்கலாம்.
இன்றைய கேம் பிளே போடுறா.
ஆட்ரா போடுறா போடுறா.
பால் போட்டு ஆடுறா.
அவ்வளோதான் 74.
சூப்பரா.
டேய் நிரஞ்சா ஒரே சிக்ஸுடா.
சிக்ஸ் எல்லாம் இல்ல பாரு.
அப்பா இன்னும் சனிக்கிழமை நாளுக்கு இருந்தா பவுலிங்
சாட்ரா
சிக்ஸா சிக்ஸ் வின்னிங்
6.
சிக்ஸா?
வின்னிங். சூப்பர்ரா. 81 ரன் ஆகி போச்சு.
ஏ அவ்வளோதானே மேட்ச் முடிஞ்சுதா?
கம்முனு வாடா. அவங்க
கை குண்ணா
சூப்பர்ரா சூப்பர்ரா.
காலையில வாடா, பில்டிங் காலையில வாடா.
டேய் தம்பி தம்பி தம்பி.
வெக்கப்படுறானா? நீ வேலைக்கு கூட்டிட்டு போலாம். ஏன்னா இங்க நிக்க வச்சுக்கிறேன்.
அடே போறதாடமா லைன் அங்காக்குதாமா.
சரி ஒரு ரன் இருக்கு.